ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் Bharathi. Welcome back to my channel Kiramathu Vedikkai. So இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, எங்களோட சுகம் ஸ்க்ரீன்ஸ் ஃபேமிலியோட pongalcelebration தான் பார்க்க போறீங்க. ஸோ pongal ஸ்பெஷலாக நாங்கள் வந்து கம்பெனியில் pongal வச்சு செலிப்ரேட் பண்ண போகிறோம். Full and full full celebration இந்த வீடியோவில் இருக்கும். ஆஹ் கோலம் போட்டு விறகடுப்பு செட் பண்ணி pongal வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் விளையாடுற கேம்ஸ்லேருந்து எல்லாமே எங்களோட ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ கேம்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஸ்டாஃப்ஸ்க்கு மட்டும் இல்லை, எங்கள் ஸ்டாஃப்ஸோட குழந்தைங்க எல்லாம் வந்திருக்காங்க. ஸோ குட்டீஸ்க்கு ஒரு செக்மெண்ட் இருக்கு அண்ட் பெரியவங்களுக்கு ஒரு செக்மெண்ட் இருக்கு. ஸோ செப்பரேட்டாக பிரிச்சிருக்கோம். இவங்களுக்கு சில விதமான கேம்ஸ் இருக்கு அண்ட் குட்டீஸ்க்கு சில விதமான கேம்ஸ் இருக்கு. ஸோ எல்லா கேம்ஸ்லாம் விளாண்டுட்டு ஃபன்னாக எங்களோட செலிப்ரேஷனை முடிக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கோலம் போட போகிறோம். எஸ், நம்ம வந்து pongal வைக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே கோலம் போட்டு அது மேலே அடுப்பு வச்சு அதுக்கப்புறம் விறகெல்லாம் செட் பண்ணி அப்புறம் தானே நம்ம வந்து pongal வைப்போம். ஸோ அதுக்கான pongal கோலம் தான் நான் போட்டுட்ருக்கேன். இது வந்து எனக்கு சுத்தமாக எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, ஏதோ ஸ்பாட்டில் தோணுன ஒரு டிசைனை வந்து நான் போட்டுட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கோலம் போடுறது என்னோட வேலை, அதுக்கப்புறம் கலர் கொடுக்குறதுக்கு எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. ஸோ ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் வந்து நான் போட்டிருக்கேன். அப்புறம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கலர் கொடுத்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்டை மேலே இருக்க கொண்டையை மறந்த கதையாக நான் கரும்புக்கான கலரை மட்டும் விட்டுட்டு வந்துட்டேன், மறந்துட்டு. ஸோ வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருக்க ஒரு ரெண்டு மூணு கலரை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கரும்புக்கு ரிலேட்டடாக ஒரு கலர் கொண்டு வந்திருக்கோம். ஒரு வழியாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ கல்லெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு பற்ற வைக்கிறாங்க. நம்ம வந்து இப்போ pongal வைக்க போகிறோம். ஸோ அடுப்பை பற்ற வச்சு பானையை நம்ம வச்சுட்டோம். கொஞ்ச நேரத்திலேயே நமக்கு வந்து பால் நல்லா பொங்கிடுச்சு.
பொங்கலோ pongal, பொங்கலோ pongal,
பொங்கலோ pongal.
ஸோ அதுக்கப்புறம் என்னங்க, எல்லாரும் சேர்ந்து அரிசி போட்டாச்சு.
குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் அவங்கவுங்க சார்பில் அரிசி போட்டோம். ஸோ pongal வந்து நல்லபடியாக ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த பக்கம் pongal ரெடி ஆயிட்டு இருக்கு. அதே டைம் இங்க எல்லாம் குட்டீஸ் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க விளையாண்டுட்டு இருக்கிறத அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருந்த கொஞ்ச நேரத்துல pongal ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த pongal அப்படியே பத்திரமா ஒரு ஓரமா இறக்கி வச்சுட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணி இப்போ வந்து மணக்கோலம் போடுறாங்க. pongal அன்னைக்கு மோஸ்ட்லி எங்க ஏரியால எல்லா வீடுகள்லயுமே இந்த கோலம் இருக்கும். pongal கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கோலத்தை போட்டுட்டு பொங்க பானையை அதுல வச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து கும்மி அடிக்கிறோம். ஒரு வழியா கும்மி எல்லாம் அடிச்சு முடிச்சுட்டு நாங்க எல்லாரும் ஒன்னா உட்காந்து pongal சாப்பிட்டோம். pongal வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பாருங்க. மம்மி ஹாய், சிவராம் ஹாய் சொல்லு. ஸோ இப்போ வந்து pongal வச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கேம் செக்மெண்ட்டுக்கு போக போறோம். அதனால ஃபர்ஸ்ட் குட்டீஸ்க்கான கேம்ஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் கேம் பேரு அலாட்டாயிரு ஆறுமுகம். அது என்ன அலாட்டாயிரு ஆறுமுகம்னா, பிள்ளைங்களை வந்து வரிசையா நான் நிக்க வச்சுட்டு அவங்க கிட்ட வந்து மாத்தி மாத்தி கமெண்ட் பண்ணிட்டே இருப்பேன். சோ நான் கொடுக்குற கமெண்டை யாரு கரெக்டா பண்றாங்க அப்படின்றதுதான் டாஸ்க். யாரு கன்ஃபியூஸ் ஆகாம கரெக்டா பண்றாங்க, கடைசி வரை யாரு நிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து உங்க ரெண்டு பேருக்கு இந்த டம்ளர், உங்க ரெண்டு பேருக்கு அந்த டம்ளர், உங்களுக்கு அந்த டம்ளர், உங்களுக்கு அந்த டம்ளர், ஓகேவா? நான் டம்ளர் எடுங்கன்னு சொல்லும் போது உங்க ரெண்டு பேர்ல யார் ஃபர்ஸ்ட் டம்ளர் எடுக்கிறீங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட். எல்லாரும் அலர்ட்டா இருக்கீங்களா? கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ, தலை முட்டி. நீ அப்ப வின் தான், நீங்கிட்டு வந்துரு. உன் பேர் அவுட்னாலே நீ வின்னு, சரியா? ஓகே, அடுத்து இடுப்பு, மூக்கு. லேட்டா பண்ணாலும் அவுட்டு. தலை, தலை, முட்டி. ஆ, நீ வின் தான், நீ இங்கிட்டு வந்துரு, பாப்பா கிட்ட வந்துரு. வின் கேட்டகரிலாம் வந்துருங்க, உங்களுக்கு தனியா செப்பரேட்டா வச்சுக்கலாம். முட்டி, மூக்கு, மூக்கு, தலை, தலை, முட்டி, கண்ணு. நாங்க புதுசா சொல்லுவோம்.
மூக்கு, தவிஷ் அவுட்டு. தச்சு இங்க வந்துரு. இடுப்பு அவுட்டு. ஓகே, இப்போ நீங்க நாலு பேர் பேரா நில்லுங்க வாங்க. ஓகே, இப்போ இவங்க நாலு பேர் தான் ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. இவங்க நாலு பேர்ல யாரும் வின் பண்றான்னு பார்க்கலாம். தலை, மூக்கு, காலு, இடுப்பு, தலை, டம்ளர். இதுல ஃபர்ஸ்ட் எடுத்தது பிரகஷியா, செகண்ட் எடுத்தது தர்ஷன். இவங்க ரெண்டு பேருக்கு இப்போ ஃபைனல். ஆமா, என்ன பண்ணிட்டீங்க? முட்டி, தலை, இடுப்பு, மூக்கு, இடுப்பு, முட்டி, தலை, மூக்கு, டம்ளர். சோ இப்ப கிட்ஸுக்கு வந்து ஒரு கேம் முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ள வந்து பெரியவங்க எல்லாம் கொட்டாயை விட்டுட்டு தூங்குற மாதிரி இருக்காங்க. சோ தூங்க விடக்கூடாது இல்லையா? அதனால அவங்க எல்லாரையும் ஆக்டிவா வச்சுக்கிறதுக்கு இப்ப அவங்களுக்கு ஒரு கேம் நான் வந்து வைக்க போறேன். கேம் பேரு நில் கவனி செல். நில் கவனி செல் அப்படின்னா நான் வந்து இங்க ஒரு ஆரோ மார்க்ஸ் போட்டுருவேன், சில குறியீடுகள். ஆரோ மார்க் எந்தெந்த டைரக்ஷன்ல இருக்கோ அந்தந்த டைரக்ஷன்ல அவங்க காலை வைக்கணும். இப்ப ரெண்டு பேரும் ஒரே டைம்ல ரெண்டு பேரை வந்து நம்ம அந்த மாதிரி போக சொல்லுவோம். யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்க வின்னர், லாஸ்டா வரவங்க அவுட். ஓகேவா? நான் இப்ப பேச போறேன். அப்படிதான் குறுக்க இந்த கௌசிக் வந்தான்னு குறுக்க வரணும்.
கேஸ் சாவியை மாற்றி எடுத்து வை.
இப்ப திரும்ப குறுக்க கௌசிக் வந்தா மூவ்மெண்ட் நடக்க போகுது, அதனால அவர் போய்க்கட்டும்.
pongal அம்மா பொங்காம கொடுத்துது.
நாளைக்கு இருக்கு உங்க pongal.
அதான் அது பொங்கிருச்சு இல்ல, அதனாலதான் அம்மா பொங்கலை.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
இப்போ நீங்க வந்து நான் வரைஞ்சிருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் சொன்னது என்ன அப்படின்னு. இப்ப நானும் எங்க அக்காவை வந்து டெமோ காட்ட போறோம்.
சிறப்பான சம்பவம் காத்துட்டு இருக்கு.
Okay, start.
விளையாடுறாங்க.
எல்லாரும் வாட்ச் பண்ணிக்கோங்க. டைரக்ஷன் படி கரெக்டா வந்து அந்த பாக்ஸை யார் ஃபர்ஸ்ட் ரீச் பண்றீங்களோ அவங்க வின்னர். ஸ்டார்ட். பொசுக்குன்னு முடிச்சிட்டீங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் அந்த கேம் வந்து ரெடி பண்ணி டெமோலாம் காமிச்சேன். ஆனா அவங்கள கூட ஒரு இருங்க, அவங்கள கூட ஒரு லிஸ்ட் சேர்த்துக்கலாம். நீங்க என் கேம் கொஞ்சம் கூட மதிக்கல, கூலா நடந்து வரீங்களே என்ன? ஸ்டார்ட். வாங்க வாங்க வாங்க. சரண்யாக்கா வின்னர், நீங்க இந்த பக்கம் வந்துருங்க. அடுத்து ரெண்டு பேரு. அவுட்டே.
ஏய், நீ அவுட், கிளம்பு. நீங்க ரெண்டு பேரும்.
ஏய், நான் எப்பவுமே ஒப்புக்கு சப்பானி தான்ப்பா. Okay, start.
Okay
ஏன்டா சொல்லுங்கடா சீக்கிரம்.
okay ready start.
அம்மா அவன் ஜெயிச்சிருவான்.
Mic. Okay, நாம இப்ப பார்க்க போற கேம் வந்து காத்தடிக்குது காத்தடிக்குது. அது என்ன காத்தடிக்குது அப்படின்னா, ரெண்டு குட்டீஸ பக்கத்து பக்கத்துல நிக்க வச்சிருவோம். அவங்களுக்கு முன்னாடி ஒரு டேபிள் இருக்கும். அந்த டேபிள்ல வந்து ஒரு டென் கப்பு வந்து நம்ம வந்து அடுக்கி வச்சிருப்போம். இவங்க கிட்ட ஒரு பலூன் கொடுத்துருவோம். இவங்க இந்த பலூனை நல்லா ஊதி அந்த காத்து மூலமா அந்த கப்பை அவங்க பறக்க வைக்கணும். சோ எத்தனை கப்பை எத்தனை பேரு தள்ளி விடுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். யாரு வந்து ஹையஸ்டா தள்ளி விட்டுருக்காங்களோ அவங்க தான் வின்னர். எல்லா குட்டீஸும் டெமோ பாத்துக்கோங்க. ஆக மொத்தம் காத்தை ஃபில் பண்ணணும். நீங்க ஃபில் பண்ண காத்து மூலமா கப்பை பறக்க வைக்கணும். ஓகே, ஸ்டார்ட் சொல்லுவேன். நான் ஸ்டார்ட் சொன்னதுக்கு அப்புறம் பலூனை ஊதி கேமை ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? Okay, ready start. ஊது. ஏய் கப்ப இங்க ரீ. என்ன நீ போகாட்டாடுற?
தள்ளு தள்ளு அவளே
ஊது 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 ஊது.
அவளே அவளே வேணாம்.
ஏய் ready, one two three start.
பறக்குடுங்க. தள்ளு.
போதும் போதும், ஊதுன வரைக்கும் போதும். தள்ளக்கூடாது பிரசாந்தினி.
தள்ளாத, தொடாத.
அதுல நல்லா விடுறா காத்த.
Very good.
ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
அப்படி ஊதி ஊதி விடுங்க.
கை வச்சு தள்ளாதீங்க.
ஏய் பிரசாந்த், நீ இன்னும் நிறைய இருக்கு.
ஏய் கை வச்சு தள்ளக்கூடாது.
கை வச்சு தள்ளக்கூடாது.
ஆ
நல்லா ஊது, நல்லா ஊது, நல்லா ஊது, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
ஊது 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 ஊதி இங்கனக்குள்ள வச்சு விடு. ஆ இன்னும். ஆ
காத்து வெளியில விடுங்கப்பா.
ஏய் ready, one two three start. இப்ப குட்டீஸ்க்கு வந்து
I am speaking, no cross speaking.
இப்ப குட்டீஸ்க்கான தேர்ட் கேம் வந்து வைக்க போறோம். என்ன கேம் அப்படின்னா பாசிங் பால். இது வந்து காலங்காலமா மியூசிக்கல் சேர் வச்சிருப்பாங்க எல்லா இடத்துலயும். சோ நாங்க அது வந்து அப்படியே கொஞ்சம் மாத்தி பாசிங் பாலா வச்சிருக்கோம். சேம் பாட்டு போடுவோம், பால் பாஸ் பண்ணுவோம். யார் வந்து பால் வச்சிருக்காங்களோ அவங்க அவுட்டு. இப்படி வந்து வந்துட்டே இருக்கும் ரவுண்ட் ரவுண்டா. பார்க்கலாம் வாங்க. கேம் தான் பாஸ் பண்ணுங்க வேகமா, குயிக்கா. இங்க நின்னுக்க.
இங்கே நின்னுக்கோ.
பிரசன்ன அவுட் ஆயிட்டானா?
ஸோ இப்போ நம்ம வந்து பெரியவங்களுக்கான தேர்ட் கேம் பார்க்க போறோம். தேர்ட் கேம் என்ன அப்படின்னா கும்லிங் கும்லிங். கும்லிங் கும்லிங் என்னன்னா, நாங்க வந்து ஒ- ஒன்பது கப்பு வந்து அடுக்கி வச்சிருப்பேன். இவங்களை வந்து ரெண்டு டீமா மூணு மூணு பேரா பிரிச்சு விட்டுருப்பேன். இவங்க மூணு பேரையும் வந்து நம்ம செயின் ஃபார்மேட்ல கனெக்ட் பண்ணிடுவோம். இவங்க ஒரே நேரத்துல ரெண்டு டீமும் அங்க இருந்து அஹ், மூணு பேரும் மாறி மாறி கப்பை கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து யார் கப்பை எடுத்தாங்களோ அவங்களே இந்த இடத்துல அடுக்கணும். ஸோ எந்த டீம் ஃபர்ஸ்ட் வந்து அடுக்குது, யார் டிலே பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணி ஒன்பது கப்பையும் அடுக்கிறவங்க தான் வின்னர். ஸோ வந்து பார்க்கலாம் வாங்க. Ready start. மெதுவா மெதுவா மெதுவா.
வாவ், சென்ட்ரல் அக்காவை தூக்கிட்டு தான் போகணும் போல இனி.
நாத்து வச்சிரு. ஆ, நாத்து வச்சிரு.
Cooperation must, cooperation must. இவங்க அழகா பண்ணாங்க. ஓகே, இப்போ வந்து நம்மளோட கும்லிங் கும்லிங்ல வின் பண்ண டீம் இவங்க தான். இவங்களுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் பிரைஸ் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக இந்த ஒரு டாஸ்க்கு. இப்போ நான் என்னன்னா அந்த குட்டீஸ்க்கு வச்ச மாதிரியே வடை பாயாசம்னு கமெண்ட் மாத்தி மாத்தி கொடுப்பேன். ஸோ யார் அவுட் ஆறாங்களோ அவங்க தேர்டு, அடுத்து செகண்ட் அவுட் வராங்க செகண்ட், கடைசி வரை நிக்கிறவங்க ஃபர்ஸ்ட். ஓகே, நான் கமெண்ட் கொடுக்க போறேன். வடைனா இப்படி, பாயாசம்னா இப்படி. ஓகேவா? கவனமா இருங்க. வடை பாயாசம் பாயாசம் வடை வடை பாயாசம் வடை பாயாசம் வடை பாயாசம் பாயாசம். இப்போ வந்து நம்ம பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பார்க்க போறோம். பிரைஸ் வந்து பிரகஷியா தான் கொடுக்க போறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பிரைஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கிட்ஸுக்கு கொடுக்க போறோம். கிட்ஸுக்கு நம்ம கொடுக்க போற பிரைஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஹாலிடே முடிஞ்சு ஸ்கூல் போறப்ப யூஸ்ஃபுல்லா ஆகிற மாதிரியான கிஃப்ட் தான் நாங்க வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் கிஃப்ட் வந்து எதுக்குன்னா அலாட்டா இரு ஆறுமுகம் அந்த கேம்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து தர்ஷன். வாங்க
Happy Pongal.
Clap பண்ணுங்க எல்லாரும்.
Thank you.
Thank you. Okay, second prize வந்து வர்ஷா. வர்ஷா வாங்க.
Happy Pongal.
ஆ
Thank you.
Second game வந்து காத்தடிக்குது காத்தடிக்குது. இதுல வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் தர்ஷன். வாங்க வாங்க வாங்க. ஆமா,
Thank you. Thank you.
தர்ஷனுக்கு வந்து ரெண்டு உண்டியல் ஆயிடுச்சு.
அது வந்து உன் தங்கச்சிக்கு, அது வந்து உன் தங்கச்சிக்கு, இது வந்து உனக்கு, சரியா? போ.
செகண்ட் பிரைஸ் சந்தோஷ். வாங்க வாங்க வாங்க.
Happy Pongal. Next
Third prize Varsha.
வா.
Clap பண்ணுங்க கிளாப் பண்ணுங்க.
Happy Pongal.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து சந்தோஷ். வாங்க.
Happy Pongal. Thank you.
எத்தனை தடவை ஹாப்பி pongal சொல்லுவேன் ஒரே ஆளுக்கு? செகண்ட் பிரைஸ் வர்ஷா. யாரும் கை கூட தட்ட மாட்டேங்கிறீங்க. தேர்ட் பிரைஸ் பிரசாந்தினி கொடுங்க. ஓகே, அடுத்து பெரியவங்களுக்கான பிரைஸ். ஃபர்ஸ்ட் கேம் என்னன்னா நீல்கவனி செல். அதுக்கான ஃபர்ஸ்ட் பிரைஸ் லாவண்யாக்கா. வாங்க கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.
Happy Pongal.
நானே வாங்கிக்கிறேன், நானே வாங்கிக்கிறேன். Thank you.
okay, second prize சரண்யாக்கா.
Next பாட்டி. Happy Pongal.
Thank you. Third prize Kavitha aunty.
Happy Pongal.
Okay, second game என்னன்னா பாசிங் பால். அதுக்கான ஃபர்ஸ்ட் பிரைஸ் சுமித்ரா ஆன்ட்டி. கொடுங்க கொடுங்க கொடுங்க.
Happy Pongal.
Second prize மங்கையக்கா.
Happy Pongal.
So நம்ம வள்ளியக்கா வந்து பாசிங் பால்ல தேர்ட் பிரைஸ் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கான கிஃப்ட். கங்க்ராச்சுலேஷன்ஸ் வள்ளியக்கா.
Last கும்லிங் கும்லிங் ரொம்ப ஃபன்னா இருந்த கேமும் அதுதான். ஸோ ஆமா, அதுல வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் கவிதா ஆன்ட்டி வாங்க.
Happy Pongal.
Second prize Sumitra aunty.
Happy Pongal.
Third prize Lavanya அக்கா. ஒரு வடையில அவுட் ஆயிட்டீங்களேக்கா.
Happy Pongal.
எங்களோட pongalcelebration சிறப்பா முடிஞ்சிச்சு. ஃபன்னான கேம்ஸ்லாம் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அதுக்கான ப்ரைஸஸ்லாம் கொடுத்தாச்சு. வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் எங்கள் சார்பாகவும் எங்கள் சுகம் ஸ்கிரீன் சார்பாகவும் இனிய pongal நல்வாழ்த்துக்கள். ஸோ அவ்வளோதான் மக்களே, நீங்களும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இந்த பொங்கலை நல்லபடியா கொண்டாடுங்க. எல்லாருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் ரொம்ப நல்ல காலமா அமையட்டும். தை பிறந்தா வழி பிறக்கும். ஸோ எல்லாருக்குமே பாசிட்டிவா இருங்க. ஒன்ஸ் மோர் எங்களோட சார்பா ஹாப்பி pongal. ஹாப்பி pongal சொல்லு பாப்பா.
Happy Pongal.
So மறக்காம வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Bharathi. Bye bye.